அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 21வது அத்தியாயமான அல் அன்பியா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 90வது வசனத்தை பற்றியும் அதை பற்றிய ஒரு சில விளக்கங்களையும் பார்ப்பதற்காக இருக்கிறோம். இந்த 90வது வசனத்தில் இறைவன் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தம்முடைய இறைவனிடத்தில் கேட்ட ஒரு பிரார்த்தனையை பற்றியும் அதற்கு இறைவன் எவ்வாறு பதிலளித்தான் என்பதை பற்றியும் அழகாக சொல்லக்கூடிய ஒரு வசனம். ஓ ஜக்கரியா இதுநாதா ரப்பஹு ரப்பி லா ததர்னி ஃபர்தா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தம்முடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், ரப்பி லா ததர்னி ஃபர்தா, இறைவா என்னை நீ தனியாக விட்டு விடாதே. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஏராளமான காலங்கள் கழிந்ததற்கு பிறகாகவும் அவருக்கு ஒரு வாரிசு கிடையாது, அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கவில்லை. அதை குறிப்பிட்டு கேட்கிறார், என்னை இப்படி நீ தனியா விட்டுறாத. வ அன்த ஹைருல் வாரிசின், உரிமையாக்குவோரில் நீயே மிக சிறந்தவன் என்று சொல்லி பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த பிரார்த்தனை இறைவன் அங்கீகரித்து விட்டு தொடரில் இறைவன் பேசுகிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு நாம் பதிலளித்தோம். எவ்வாறு நாம் பதிலளித்தோம் என்றால், வ வஹப்னா லஹு யஹ்யா, யஹ்யா என்கின்ற ஒரு நல்ல ஒரு அடியாரை அவருக்கு நாம் அன்பளிப்பாக செய்தோம், அவருக்கு நாம் வழங்கினோம் என்று இறைவன் கூறுகிறான். அவர் கேட்டதற்கு பதில் கிடைச்சிருச்சு. அவர் என்ன துவா செஞ்சார்னா, இறைவா என்னை தனியா விட்டாலும் துவா செஞ்சாரு. இறைவன் அவருக்கு பதிலளிக்கும் பொழுது யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவர்களுக்கு வழங்கி விட்டான். அதோடு பிரார்த்தனை முடிந்து விட்டது. ஆனால் இறைவன் கூடுதலாக குறிப்பிடுகிறான் அந்த வசனத்தில், ஃபஅஸ்லஹ்னா லஹு ஸௌஜா, யஹ்யா அவர்களுக்காக, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்காக அவர்களினுடைய மனைவியரை நாம் சீராக்கி கொடுத்தோம், சாலிகான ஒரு முறையில் அவர்களுக்கு நாம் அமைத்து கொடுத்தோம். இரண்டாவது ஒரு நற்காரியம், இரண்டாவது ஒன்றை இறைவன் தானாக வழங்குகிறான். இதை சொல்லிவிட்டு இறைவன் சொல்கிறான், அவர்கள் குடும்பமாக எப்படி இருந்தார்கள் தெரியுமா? இன்னஹும் யுசாரிஊன ஃபில் ஹைராத், அவர்கள் நன்மையான விஷயத்திற்கு விரைந்து செல்வோராக இருந்தார்கள். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய குடும்பத்தினுடைய நிலைமை, தந்தை அவர் ஒரு நபியாக இருக்கிறார். தாயார், அதாவது யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களினுடைய தாயாரை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக இறைவன் சாலிகான ஒரு மனைவியாக மாற்றி கொடுக்கிறான். குழந்தையும் நல்ல ஒரு நல்லடியாராக இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்தவர்களாக அவர்கள் நன்மையில் விரையக்கூடியவர்களாக இருந்தார்கள். உண்மையிலேயே ஒரு மனிதன் முழு மனிதனாக ஆவது இப்படிதான். ஒரு சீரான ஒரு குடும்பம் அமையும் பொழுதுதான் உண்மையிலேயே ஒரு மனிதன் முழுமையான ஒரு மனிதனாக மாறுகிறார்கள். யோசித்து பாருங்கள், எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட ஒரு அருள் கிடைச்சும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உலகத்தில் ஒரு மனிதன் சம்பாதிக்கக்கூடிய ஈட்டக்கூடிய செல்வங்களிலேயே ஆக சிறந்த செல்வம் என்பது இம்ராத்துன் சாலிஹா, சாலிஹான ஒரு மனைவி என்று குறிப்பிட்டார்கள். அந்த மாதிரி ஒரு செல்வத்தை யாராலும் ஈட்டி விடவே முடியாது. உங்கள்கிட்ட பல லட்சம் கோடிகள் இருக்கலாம், பல ஏக்கர் கணக்கான சொத்துக்கள் இருக்கலாம், எவ்வளவோ சுகபோகங்களோடு நீங்கள் வாழ்ந்து வந்திருக்கலாம். ஆனால் ஒரு சாலிகான மனைவி இல்லையா, நீங்கள் செல்வந்தர் கிடையாது. சிறந்த செல்வத்தை நீங்கள் அடையவே இல்லை. உங்களிடத்துல ஒரு பைசா காசு கிடையாது, எதுவுமே இல்லை, பொருளாதாரமே கிடையாது. அடுத்த வேளை உணவுக்கே நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. சாலிகான மனைவி இருந்தால் நீங்கள் தான் கோடீஸ்வரருக்கெல்லாம் கோடீஸ்வரர். அப்படிப்பட்ட ஒரு மனைவியாக ஸக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் அமைத்து கொடுக்கிறான். அந்த செய்தியை சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, சாலிகான மனைவினா யார் தெரியுமா, சாலிகான பெண்மணி என்றா யார் தெரியுமா? ஏராளமான விஷயங்களை சொல்லிவிட்டு அதில் மிக முக்கியமாக சொல்வார்கள், இதா அமரஹா, அந்த மனைவிக்கு கணவன் கட்டளையிட்டால் அத்தா, அந்த பெண்மணி அதற்கு அப்படியே கட்டுப்பட்டு நடப்பார்கள். கட்டுப்படக்கூடிய மனைவியாக இருக்க வேண்டும். இப்படி ஒரு முழுமையான குடும்பமாக ஸக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு அமைந்ததோ அதை போன்ற ஒரு குடும்பத்தை ஒவ்வொருவரும் கேட்க வேண்டும். அடுத்த இறைவன் சொன்னது யுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மைகளுக்கு விரைந்து செல்வார்கள். இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் நன்மைகளுக்கு விரைந்து செல்கிறோம், தீமைகளுக்கு விரைந்து சென்று கொண்டிருக்கிறோம். குடும்பமாக சேர்ந்து நன்மைகள் செய்வது குறைந்து போய்விட்டது. தீமைகளுக்குத்தான் இன்றைக்கு பல மக்கள் விரைவாக சென்று கொண்டிருக்கிறார்கள். குடும்பமா சேர்ந்து பள்ளிவாசல் ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்காங்க, ஒரு மக்தப் மதரசா நிறைவு நிகழ்ச்சி வச்சிருக்காங்க போவோம், ஒரு இனிய மார்க்க எளிய மார்க்க வச்சிருக்காங்க போவோம், தரிபியா வச்சிருக்கோம் போவோம்னு வரோமா. ஆனா ஒரு பொருட்காட்சி போட்டுட்டாங்கன்னு சொன்னா குடும்பத்தோடு சேர்ந்து கிளம்ப வேண்டியது. காரைக்குடியில கடல் கண்ணி பொருட்காட்சி போட்டிருக்காங்க, வாங்க போவோம். ராம்நகர்ல வந்துட்டு பொன்னியின் செல்வன் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, வாங்க அதுக்கு போவோம். ஒட்டுமொத்தமாக குடும்பமாக சேர்ந்து கிளம்பி கொண்டிருக்கிறோம். வீட்டிலேயே அமர்ந்து அனைவரும் சேர்ந்து சீரியல்களை பார்த்து மூழ்கி கொண்டிருக்கிறோம். இதுவா நன்மைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு குடும்பம்? யோசித்து பாருங்கள் மக்களே. உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆக சிறந்த ஒரு செல்வம் என்பது இம்மையிலேயும் சிறந்த குடும்பத்தோடு வாழ்ந்து நாளைக்கு மறுமையிலும் அதே குடும்பத்தோடு சொர்க்கத்திற்கு செல்வது. நாளைக்கு மறுமையினுடைய நிலைமை எல்லாரும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. தாய் தந்தையை விட்டு, கணவன் மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு, எல்லோரையும் விட்டு ஓடிக்கொண்டிருப்பார்கள். அதே மறுமையில் குடும்பத்தோடு சேர்ந்து கூட்டாக சொர்க்கத்திற்குள் செல்லக்கூடிய நன்மக்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக, அப்படிப்பட்ட ஒரு நல்ல பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்களாக ரஹ்மான் இங்கு இருக்கக்கூடிய நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.